தூத்துக்குடியில் தமிழ்நாடு HMS உழைப்பாளர்கள் சங்கம் உலக மனித உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் சார்பில் உலக மகளிர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் மகளிர்களுக்கு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தூத்துக்குடியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு HMS உழைப்பாளர் சங்கம் உலக மனித உரிமை பாதுகாப்பு ஆணையம் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு HMS உழைப்பாளர் சங்கம் மாவட்ட செயலாளர் ராஜலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த மகளிர் தின விழாவில் ஏராளமான உழைக்கும் மகளிர் பெண்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பெண்கள் பங்கேற்ற பறையாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பாக சாதனை படைத்த பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர்.
அந்த சொல்லும் கருத்தை இதோ தவமிருந்து பெற்ற தாய்க்கு நான் கொடுத்த முதல் பரிசு அம்மா.
எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஏய், இந்த மாதிரி வீட்டுக்கு தூரம்னா சாமி ரூம் பக்கம் வந்துடாத. ஏய், சமையல் கட்டு பக்கம் காலை வச்சிடாத. ஏய், வயசுக்கு வந்தாச்சுல்ல, ஸ்கூல் பக்கம் போறோம்னு பேச்சையும் எடுத்துடாத. போக கூடாது. செய்ய
எல்லாருக்குமே ஈக்குவலா நம்ம வந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஆனா வர விட மாட்டாங்க. ஆயிரம் விமர்சனங்கள். ஒரு லேடிஸ் வந்து இந்த இடத்துல இவ்வளவு பெரிய இடத்துல இருந்து ஆக்குபை பண்ணியிருக்கோம்னா 10 வருஷம் 20 வருஷம் எங்களோட உழைப்பு ரொம்ப ஜாஸ்தி. விமர்சனங்கள் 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 தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எல்லா பெண்மணியும் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று மட்டும் போட்டுட்டு உட்காருங்க. தைரியமா நம்ம எல்லா இடத்துலையும் வந்து பெண்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலும் சாதனை புரிவோம். இனி வரும் காலம் நமது காலமாக அமையட்டும் என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.